Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம S I Ultimateல எதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரி மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ ஜான்வரி மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்பலாம் இல்லை, பத்து பத்து கொஸ்டின் தான் பார்க்க போறோம் ஒரு ஒரு மந்த்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸை ஃபோக்கஸ் பண்ணி நான் கொடுக்க ட்ரை பண்றேன். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது எப்படி படிக்கணுன்ற விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு படிங்க. சும்மா மேம்போக்கா அப்படி நிறைய விஷயங்களை வந்து இறங்கி படிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது நம்மளை பொறுத்தவரையும், நம்மளுடைய T N U S R B எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும். ஸோ நமக்கு வந்து questions are related to overview, ஓகேவா? அந்த மந்த்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸை கவர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் நிறைய விஷயங்கள் எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு சில விஷயங்களை தான் கவர் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் இன்னைக்கு ஒரு பத்து கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஆனால் பார்க்கக்கூடிய பத்து கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் உள்ளடக்கியதாக இருக்கணும். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் ஓவரால் நிறைய கொஸ்டின்ஸ் கவர் பண்ண மாதிரி இருக்கணும். ஆனால் அது வெளிப்படையாக பார்க்கறதுக்கு ஒரு பத்து கொஸ்டின் மாதிரியும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஸோ சில விஷயங்களை நான் நிறைய நடு நடுவில் கேட்கவும் கேட்குறேன். ஸோ அதுக்கு நீங்கள் பதில் சொல்லவும் ரெடியாக இருங்க, ஓகேங்களா? ஸோ எனக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஃபர்ஸ்ட் போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் கொஸ்டின் எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் the ஃபாலோவிங்ல. இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா find the incorrectly matched pair, தவறான இணையை தேர்க. முதல்ல கொஸ்டினை வந்து டீட்டெயிலாக படிங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன தெரியுமா படிப்பாங்க, இந்த மாதிரி ஒரு இணை அப்படின்ன உடனே தவறான இணைன்னு கூட படிச்சிடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க தேடுறது எல்லாமே சரியான இணையை தேடுவாங்க. புரியுதா? படிக்கிறது வேற, புரிஞ்சுக்கிறது வேற, தேடுறது வேறன்ற மாதிரி ஆயிடும். தவறான இணையும் படிச்சுட்டு அவங்க தேடுறது எதுவா இருக்கும், எது சரியான இணைன்னு தேடுற மாதிரி இருக்கும். அப்போ அதை உட்காந்து இது பண்ணிடுவீங்க. ஆக்சுவலா இங்க வந்து சில தேசிய பூங்காக்களை கொடுத்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேசிய பூங்காக்கள் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் தேசிய பூங்கா வந்து கூனோ நேஷனல் பார்க். கூனோ தேசிய பூங்கா மத்திய பிரதேசத்துல தான் இருக்கானா? ஆமா, மத்திய பிரதேசத்துல தான் இருக்கு, அது சரி. எதுக்காக சார் அதை போய் கரண்ட் அஃபேர்ஸ்ல கொடுத்துருக்காங்க? இது வந்து எங்களுக்கு வந்து தேசிய பூங்காக்கள் மற்றும் அவை இருக்கும் இடங்கள்னு சொல்லிட்டு பொது அறிவுல தானே வரணும், ஜிகேல தானே. இது ஆல்ரெடி நாங்கள் சமூக அறிவியல்ல கூட ஒரு பாடத்துல படிச்சிருக்கோமே ஜியாகிரபில அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த கூனோ நேஷனல் பார்க் வந்து எதுக்கு ஸ்பெஷாலிட்டி, அதை தான் அவங்க கரண்ட் அஃபேர்ல இன்க்ளூட் பண்றாங்க. ஸோ உனக்கு அந்த டீடைலிங் கேட்கலனாலும் இதை கண்டிப்பா கேட்பாங்கல்ல. அந்த கூனோ நேஷனல் பார்க் வந்து அடிபட்டிருக்கே பேர் அந்த கரண்ட் அஃபேர்ல ஜான்வரி மந்த். ஸோ அது எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ கூனோ நேஷனல் பார்க் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுத்தைக்கு ஃபேமஸ். எதுக்கு? சிறுத்தை, சீட்டா, சீட்டா இதுக்கு ஃபேமஸ். இந்த ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட எட்டு சிறுத்தைகளை South Africa South Africa and then Namibia இங்க இருந்து எடுத்துட்டு வந்து விட்டுருக்காங்க. ஓகேவா? நாம்பியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கால இருந்து எட்டு வகையான சிறுத்தைகளை கொண்டு வந்து இந்த கூனோ நேஷனல் பார்க்ல விட்டுருக்காங்க. அதனால இந்த கூனோ நேஷனல் பார்க்ல ஏற்கனவே இருந்த பன்னெண்டு கூட இந்த எட்டு சேர்ந்ததுனால இப்ப இருபது சிறுத்தை புலிகளின் எண்ணிக்கையாக இங்க கூடியிருக்கு. அப்ப இங்க வந்து உங்களுக்கு மெஜாரிட்டி ஒரு கொஸ்டின் என்ன கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, not only for this exam, சில காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்ன அமையும்னு பாத்தீங்கன்னா, கூனோ நேஷனல் பார்க் எதுக்கு ஃபேமஸ், எந்த ஒரு விலங்குக்கு ஃபேமஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா சிறுத்தை, சீட்டா.
சீட்டாக்கு ஃபேமஸ். ஓகேவா? இப்போ கரண்ட்லி இருபது சிறுத்தைக்கு அங்க இருக்கு. ஸோ சிறுத்தைக்கு ஃபேமஸான நேஷனல் பார்க் எது? கூனோ நேஷனல் பார்க். அது இருக்கக்கூடிய இடம் மத்திய பிரதேஷ். சரி. ஸோ எங்கிருந்து அந்த சிறுத்தை புலிகள் பெரும்பாலும் எடுத்து வரப்படுகிறது என்றால் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் நாம்பியா. ஓகேவா? அடுத்தது பிட்டார் கனிகா. பிட்டார் கனிகா, கனிகானாலே ஒரு ஹீரோயின் தான். ஓ ஓகேவா? நீங்க பார்த்துருப்பீங்க, கனிகான்றது ஒரு ஹீரோயின். ஸோ இப்போ கூட எதிர்நீச்சல் சீரியல்ல அந்த மூத்த மருமகள் ஈஸ்வரின்ற கேரக்டர் பிளே பண்ணியிருப்பாங்க கனிகா அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ அவங்கள வந்து அந்த ஹீரோயினை பார்க்கறதுக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஓடி போவாங்க. ஸோ ஒடிஷா கரெக்டாக தான் இருக்கு. அப்போ கனிகானா ஓடி போவாங்க, நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். அப்போ பிட்டார் கனிகா, சிம்லி பால் அப்படின்றதும் ஒடிஷா தான். சிம்லினா அமலா பால்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுப்பேன் நானு. ஸோ ஓடி போவாங்க. அப்போ ரெண்டுமே ஹீரோயின்ஸ் பேர் சிம்லி பால், பிட்டார் கனிகா. ஸோ இது ரெண்டுமே அந்த ஹீரோயின்ஸ் நேம். அவங்கள பார்க்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க? ஓடி போவாங்க. ஸோ ஒடிஷா ரைட்டா தான் இருக்கு. அப்போ இதுவுமே தவறு கிடையாது. அப்போ ரெண்டுமே சரிதான். அப்போ ஒன் டூ டூ ஃபோர் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம் ஈஸியா. அப்போ எல்லாமே போயிடுச்சுல, எல்லாமே சரியாதான், இது ரெண்டுமே சரிதான். அப்ப ஆன்சர் எதுதான் மார்க் பண்ணிடலாம், சி தான் சரி. ஓகேவா? இது ரெண்டும் தான் தவறான இணையா இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி பிட்டார் கனிகா நேஷனல் பார்க் எதுக்கு ஃபேமஸ்ன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து முதலை. ஓகேவா? எதுக்கு ஃபேமஸ்? முதலை. இந்த மில இந்த விலங்குகளை மேற்கோள் காட்டி கேட்பாங்கம்மா. ஏன்னா இந்த முதலைகள் வந்து பாத்தீங்கன்னா சால்ட் வாட்டர் குரோக்கடைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, உப்பு நீரில் இருக்கக்கூடிய முதலைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த முதலைகளுக்கு ஃபேமஸ் ஆனது வந்து இந்த பிட்டார் கனிகா நேஷனல் பார்க் தான். மூணு நாள் வந்து பாத்தீங்கன்னா Sultanpur bird sanctuary, Parambikulam tiger reserve அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சுல்தான்பூர் பறவைகள் சரணாலயம் கோவாவில் இருக்கானா? கண்டிப்பா கிடையாது. சுல்தான்பூர் பறவைகள் சரணாலயம் கோவால இல்ல. அப்ப கோவால இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயம் எதுன்னு பாத்தீங்கன்னா சலீம் அலி. கோவால இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயம் எது? சலீம் அலி பேர்ட் சாங்சுவரி தான் பிஎஸ் எழுதுறேன். தமிழ்ல வந்து சலீம் அலி பறவைகள் சரணாலயம். பறவைகள் சரணாலயம் எதுல? கோவால. அப்போ சுல்தான்பூர் பறவைகள் சரணாலயம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சுல்தான்பூர் பறவைகள் சரணாலயம் இருக்கக்கூடியது ஹரியானா. எங்க? ஹரியானா. ஓகேவா? தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்களா? அப்ப தவறானது எதுன்றதை தெரிஞ்சாதான் அதற்கான சரியான விடை உனக்கு தெரியும். அப்ப சுல்தான்பூர் பறவைகள் சரணாலயம் இருப்பது ஹரியானா. எதுக்காக சார் இது கரண்ட் அஃபேர்க்குள்ள வந்துச்சு இந்த சுல்தான்பூர் பேர்ட் சாங்சுரி அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, நம்ம கிட்ட ராம்சார் தலங்கள், ராம்சார் தலங்கள்னு இருக்கும், இதை படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த ராம்சார் தலங்கள் வந்து இந்தியாவில் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பது இருக்கு. இந்தியாவில் எத்தனை இருக்கு? ஆஸ் பர் டேட்டா கரண்ட்லி வந்து எயிட்டி ராம்சார் சைட்ஸ் இருக்கு. அந்த எண்பது ராம்சார் தலங்கள்ல பதினாறு தலங்களுக்கு மத்திய அரசால் முன்னுரிமை கொடுக்கப்பட்டு இதை ப்ரொமோட் பண்ணணும், இந்த ராம்சார் தலங்களை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றாங்க. அதுல சில்கா லேக்கு, ஓகேவா, சில்கா லேக் உப்பு ஏரின்னு சொல்லுவோம்ல, அந்த சிலிக்கா ஏரி இருக்கு. இன்னொன்னு நம்ம இந்த சுல்தான்பூர் பேர்ட் சாங்சுரி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான ராம்சார் தலங்களாக கருதப்பட்டு இதை வந்து மக்களிடையே வெகு இதுவா ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலதான் இது அந்த நியூஸ்ல அடிபட்டுச்சு. சில்கா லேக் எங்க இருக்குன்னு தெரியும்ல, அந்த உப்பேரி. சில்கா லேக் எங்க இருக்கு? ஒடிஷா. இதெல்லாம் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, படிக்கும் போது இந்த கண்டென்ட்லாம் முக்கியம். ஒரு கரண்ட் அஃபேர்ல எவ்வளவு டேட்டாஸ் எடுக்க முடியுது பாரு. அப்ப அடுத்தது சுல்தான்பூர் பேர்ட் சாங்சுரி எங்க இருக்கு? ஹரியானா. கோவால கிடையாது. கோவால இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயம் இது சலீம் அலி பறவைகள் சரணாலயம். சலீம் அலி அவர்களை தான் பறவை மனிதர் என்றும் அழைப்பார்கள். அதே மாதிரி பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ்னு சொல்றாங்கல்ல, இது கர்நாடகால இருக்குன்னா தப்பு. பரம்பிக்குளம் அப்படின்னும் போதே அது எங்க இருக்குன்னா கேரளா. ஓகேவா? பரம்பிக்குளம் புலிகள் சரணாலயம் எங்க இருக்கு? கேரளால இருக்கு. சோ அதை பரம்பிக்குளம் நேஷனல் பார்க்னு கூட சொல்லுவாங்க. பரம்பிக்குளம் தேசிய பூங்கா. அதாவது ஆபத்தான இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இடுக்கி அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய ஆபத்தான விலங்குகள் எல்லாம் இந்த பரம்பிக்குளம் நேஷனல் பார்க்குக்கு தான் கூட்டிட்டு வந்துருவாங்க. அதுல ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஹரிகொம்பன், கொம்பன்னாலே என்னன்னு தெரியும் நமக்கு, தெரியாத கும்கி படம் பார்த்தவங்களுக்கு. ஹரிகொம்பன் அப்படின்னாலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யானை, முரட்டு யானை. ஓகேவா? கும்கி யானையை பார்த்திருப்போம்ல. சோ கொம்பன், கொம்பன் யானை, அந்த மாதிரி ஒரு முரட்டு யானையை வந்து அந்த பூங்கால வந்து விட்டுருக்காங்க. எங்க? பரம்பிக்குளம் தேசிய பூங்கா, டைகர் ரிசர்வ்னு கூட சொல்லுவாங்க. சோ அதுல விட்டுருக்காங்க. சோ பரம்பிக்குளம் எங்க இருக்கு? கேரளால இருக்கு. கர்நாடகால இருக்கிறது எதனா சொல்லுங்கன்னா பந்திபூர், பந்திப்பூர் சொல்லலாம். Bandipur national park, Nagarhole national park, இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லலாம். சோ ஒரு கரண்ட் அஃபேர்ல இவ்வளவு விஷயம் தெரியுதா? அப்ப இது வந்து சும்மா பூங்காக்கள்னு படிக்காம அந்த பூங்காக்கள் ரிலேட்டடா என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பிளேயர், ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் பர்சனாலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களெல்லாம் ஏன் கொடுத்தாங்க சார்? இவங்களுக்குலாம் என்ன முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னா, ஆமா இருக்கு. அர்ஜுனா அவார்ட் வின்னர்ஸ் இவங்க சில பேர் சில பேர் இதுல வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அர்ஜுனா அவார்ட்ஸ் வின்னர். அர்ஜுனா விருது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அர்ஜுனா அவார்டு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் வழங்கக்கூடிய ஸ்போர்ட்ஸுக்கு வந்து மிக உயரிய விருதுகள்ல இரண்டாவது முக்கியமான விருது. ஸோ துரோணாச்சாரியா அவார்டுன்றது பெஸ்ட் கோச்சுக்காக கொடுப்பாங்க. ஏன்னா துரோணாச்சாரியார்ன்றது ஒரு குரு, ஆசிரியர். ஸோ துரோணாச்சாரியா அவார்டு வந்து பெஸ்ட் கோச்சுக்கு கொடுப்பாங்க. அர்ஜுனா அவார்டு வந்து சிறந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேருக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். எத்தனை பேருக்கு? இருபத்தி ஆறு பேருக்கு. அப்ப அர்ஜுனா அவார்டை பெற்றவர்கள் எத்தனை பேர்னு கூட நமக்கு இருக்கலாம், இருபத்தி ஆறு பேருக்கு. இதுல இவங்கள யார் யாரெல்லாம் அர்ஜுனா அவார்டு வின் பண்ணிருக்காங்கன்னா முகமது ஷமியும் வைஷாலியும் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ போன கொஸ்டின் தவறான இணையை கேட்டேனா, இந்த கொஸ்டின் பாருங்க சரியான இணையை கேட்டிருக்கேன். அப்ப முகமது ஷமிக்கும் அர்ஜுனா அவார்டு வழங்கப்பட்டிருக்கு, வைஷாலி அவர்களுக்கும் அர்ஜுனா அவார்டு வழங்கப்பட்டிருக்கு. சோ முகமது ஷமி கிரிக்கெட் வீரரை, கிரிக்கெட் விளையாட்டை சேர்ந்தவர்னா சரி, ஆமா முகமது ஷமி எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து ஒரு பவுலர், கிரிக்கெட் விளையாட்டை சேர்ந்தவர் தான், கரெக்ட். ஆனா வைஷாலி அவர்கள் வில்வித்தையை சேர்ந்தவர்களானா அது தவறு. She is not belongs to archery. So Vaishali எல்லாருக்குமே தெரியும்ல, வைஷாலி ஆர் அப்படின்னு இனிஷியல் இருக்கும், ரமேஷ் பாபு சம்திங் அவங்க அப்பா பேரு. ஸோ வைஷாலி அப்படின்னும் போது அவங்க யாருடைய சிஸ்டர்? பிரக்யானந்தாவோட சிஸ்டர். ஸோ பிரக்யானந்தா எப்படி ஒரு சதுரங்க வீரரோ அதே மாதிரி வைஷாலி அவர்களும் எந்த கேம் கூட தான் ரிலேட் ஆவாங்கன்னு பாத்தீங்கன்னா செஸ் தான். ஓகேவா? சதுரங்கம். அப்போ இது தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு. ஆனா நமக்கு கேட்டது சரியான இணையை தான் கண்டுபிடிக்க சொன்னாங்க. Mohammed Shami cricket correct. Lionel Messi வந்து, மெஸ்ஸி எல்லாருக்குமே தெரியும், is an football player. So அது கால்பந்து கரெக்டா தான் இருக்கு, ஃபுட்பால் கரெக்ட் தான். ஓகேவா? அப்ப லியோனல் மெஸ்ஸி எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு மிக உயரிய விருது ஒண்ணு இருக்கு, பேலான் டியோர் அவார்டுன்னு சொல்லிட்டு பேலான் டியோர் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க ஃபுட்பால்ல. இது ஒரு மிக சிறந்த உயரிய விருது. இதை இவர் கண் இப்ப எத்தனாவது முறை வாங்கியிருக்காருன்றதான் இங்க ஹைலைட்டே. கிட்டத்தட்ட எத்தனாவது முறை வாங்கியிருக்காரு? எட்டாவது முறை வாங்கியிருக்காரு பேலான் டியோர் அவார்டு. ஓகேவா? பேலான் டியோர் அவார்டு வந்து லியோனல் மெஸ்ஸி எத்தனாவது முறை வாங்கியிருக்காரு? எட்டாவது முறை வாங்கியிருக்காரு. ஸோ அவர் அந்த ரிலேட்டடா விளையாட்டோட சம்மந்தப்படுத்திருக்காரு, கரெக்டா தான். ஸோ லியோனல் மெஸ்ஸி வந்து கால்பந்து. ரோஷன் பொபண்ணா இவர் எந்த விளையாட்டோட சேர்ந்தவர்னா டென்னிஸோட சேர்ந்தவர். இதுவுமே சரி. இவர் யாருன்னா இவர் ஒரு இந்திய வீரர் தான். கிட்டத்தட்ட தன்னுடைய நாற்பத்தி மூன்றாவது வயது, டென்னிஸ்ல எல்லாம் நாற்பத்தி மூணு வயசு வரையும் யாருமே போல, பட் நாற்பத்தி மூணாவது வயசுலயும் டபுள்ஸ்ல டென்னிஸ் இருக்கும்ல டபுள்ல, அந்த டபுள் கேட்டகரியில வேர்ல்ட் நம்பர் ஒன்ல இடம் பிடிச்சிருக்காரு இந்திய வீரரான ரோஷன் பொப்பண்ணா. சோ இவர் வந்து டென்னிஸ் விளையாட்டு வீரர் தான், சரியாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இவர் நாற்பத்தி மூணாவது வயதிலையும் டபுள்ஸ்ல வந்து என்ன பண்ணிருக்காரு? ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்திருக்காரு. அப்போ ஒன்னு சரி, மூணு சரி, நாலு சரி, இது மூன்றுமே சரி. ஒன் த்ரீ ஃபோர் ஒன்லி தான் என்னவா இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா இருந்திருக்கு. அப்ப எது மட்டும் தான் தப்பு? வைஷாலி வந்து ஆர்ச்சரி கிடையாது, அவங்க வில்வித்தை சேம் பிலாங்ஸ்ல அவங்க வந்து எந்த கேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செஸ். ஓகேவா? ஸோ ஓகே, பிளே ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது Padma awardees and their fields, respective fields கொடுத்துருக்காங்க. பத்ம விருதுகளை பெற்றவர்கள் மேலும் வந்து அவருக்கு அவர்கள் பெற்ற துறைகளை கொடுத்துருக்காங்க. பத்மா அவார்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தமிழகத்தை சேர்ந்த எத்தனை பேர் இந்த விருதை வாங்கியிருக்காங்க? ஓகேவா? சோ பத்ம விருதுகள்னா மூணு வகையான விருதுகள்மா, பத்ம பூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ. இந்த மூணு வகையான விருதுகள் கொடுப்பாங்க. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த எட்டு பேருக்கு விருது கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த எட்டு பேருக்கு விருது கிடைச்சிருக்கு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான டேட்டா. அப்ப பத்ம விருதுகள்ல தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனை பேருக்கு விருதுகள் கிடைச்சதுன்னா எட்டு பேருக்கு. அதுல பத்ம பூஷன் அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ யாருன்றதெல்லாம் நான் சொல்றேன். ஆஹ் பத்ம விபூஷன் வந்து ரெண்டு பேருக்கு கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த. ஒருத்தர் வந்து வைஜெயந்தி மாலா அவர்கள், கலைத்துறையை சேர்ந்தவர்கள், பழங்காலத்து ஹீரோயின், அவங்களுக்கு ஒருத்தர் கிடைச்சிருக்கு பத்ம விபூஷன். பத்ம பூஷன் யாருக்கு கிடைச்சிச்சுன்றதெல்லாம் நான் முக்கியமா இப்ப சொல்றேன். இவங்க நாலு பேருமே யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்த எட்டு பேர் கிடைச்சிச்சுல, அதுல இந்த நாலு பேருமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள் தான். இதுல பத்ம பூஷன் விருதை பெற்றவர் யாருன்னா விஜயகாந்த் அவர்கள் தான், மறைந்த கேப்டன். ஓகேவா? சோ இவர் எல்லாருக்குமே தெரியும். இவருக்கு வந்து பத்ம பூஷன், மீதி இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பத்மஸ்ரீ அவார்டு கிடைச்சிச்சு. சோ விஜயகாந்த் அவர்கள் எந்த துறையை சேர்ந்தவர்களானா மருத்துவமா, இலக்கியமா, கலையா, விளையாட்டானா நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க கலை. ஏன்னா அவர் சினிமாவை தேர்ந்தவர், அப்ப கலை. அப்போ ஏவுக்கு டூ வரணும், ஏவுக்கு டூ வர மாதிரி தான் எல்லா ஆப்ஷனும் செட் பண்ணியிருக்கேன். ஸோ கன்ஃபியூஸ் ஆகணும் அப்படின்றதுனால. So Vijayakanth belongs to art. So Nachiyar அவர்கள் எந்த துறையை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜி நாச்சியார் அவர்கள் வந்து அரவிந்த் ஐ கேர் அப்படின்ற ஒரு ஃபவுண்டர் அவர். ஓகேவா? அவங்க ஃபவுண்டர் உடைய மாறி. ஓகேவா? செல்வி ஜி நாச்சியார் அவர்கள் அவர்கள் வந்து எந்த துறையை சேர்ந்தவர்கள்னா மருத்துவம். அரவிந்த் ஐ கேர்னு சொல்லும் போது கண் பார்வை. அப்ப நாச்சியார் வந்து மருத்துவத்துறையை சேர்ந்தவங்க. அப்ப டூ ஃபோர்னு வரணும். So C and D option cancel. So அடுத்தது செல்வி ஜோஷ்னா சின்னப்பா. சோ ஜோஷ்னா சின்னப்பா வந்து விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர். ஓகேவா? என்ன துறையை சேர்ந்தவர்? விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர். அப்ப two four one. So answer option is B. அப்போ ஜாய் டிக்ரஸ் வந்து இலக்கிய ஓகேவா? இவங்க எல்லாருமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்த தமிழகத்தை சேர்ந்த இவர்கள் மூவருக்கும் கிடைக்கப்பெற்ற விருது வந்து பத்மஸ்ரீ. மேல இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற விருது மட்டும் பத்மபூஷன். ஓகேவா? So salute the respect to captain அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தமிழகத்தை சேர்ந்த எத்தனை பேருக்கு அந்த விருதுகள் வழங்கப்பட்டது என்றால் எட்டு பேருக்கு. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின் வந்து How many member countries are currently in BRICS and which one of the following is newly admitted country அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. தற்போது பிரிக்ஸ் குழுவில் எத்தனை நாடுகள் இடம்பெற்றுள்ளன, மேலும் பின்வரும் எந்த நாடு புதிய உறுப்பினர் நாடாக இணைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பிரிக்ஸ் அப்படின்னாலே ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும், இது ஐந்து நாடுகளுடைய பெயர் தான். ஸோ பிரிக்ஸ் அப்படின்னாலே என்னது? ஐந்து நாடுகளுடைய பெயர் தான். இதுல பின்றது யாரை குறிக்கும்? பிரேசில். ஆர்ன்றது யாரை குறிக்கும்? ரஷ்யா. ஐ வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு நம்ம நாடு இந்தியா. சி வந்து சைனா. அண்ட் then S வந்து சவுத் ஆப்பிரிக்கா. ஓகேவா? இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ இந்த ஐந்து நாடுகள் தான் பிரிக்ஸ் அமைப்பாக உருவா உருப்பெற்றது. எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய தொடக்க காலம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே. அப்ப கூட யார் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுத் ஆப்பிரிக்கா இல்லை. அப்போ வெறும் நாலு நாடுகள் தான், பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா மட்டும் தான் இருந்தோம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்துல தான் யார் உள்ள சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா புதுசா இந்த சவுத் ஆப்பிரிக்கா உள்ள சேர்ந்துச்சு. அதுக்கப்புறமா ஐவர் ஐவரை உறுப்பினர் நாடுகளாக கொண்டு இந்த பிரிக்ஸ் மாநாடு வந்து நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருந்துச்சு. இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். எங்க இருக்கு? நமக்கு இந்த எக்ஸாம்பிள்ல கூட கேட்டிருந்தாங்க, ஷாங்காய், சீனா. ஸோ சீனாவில் உள்ள ஷாங்காய் என்ற மாநகரத்துல தான் இந்த பிரிக்ஸினுடைய தலைமையிடம் இருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் போனீங்கன்னா, who is the big brother of பிரிக்ஸ்னே கேட்பாங்க. அதாவது பிக் பிரதர் அப்படின்னா பிரிக்ஸுக்கே அறிவுரை சொல்லக்கூடியது இல்ல, பிரிக்ஸ் வந்து இவங்க சொன்னா சொல் பேச்சு கேட்டாம அந்த அதுல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர் நாடுகளும் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும்ல. அந்த மாதிரி பிக் பிரதர் நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா தான். Who is the big brother of BRICS அப்படின்னா நம்ம இந்தியா தான். அப்ப பிரிக்ஸை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த பிரிக்ஸ் ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா புதிதாக நாலு கண்ட்ரியை நாங்க உள்ள சேர்த்துக்கிறோம். அப்ப நாங்க ஐந்து பேரா இருக்கோம்ல, இப்ப எத்தனை பேரா மாற போறோம்? ஒன்பது பேரா மாற போறோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஒன்பது பேர் தான் இப்போதைக்கு உறுப்பினர் நாடுகள். அப்ப இவங்களும் இல்லை, இவங்களும் இல்லை. ஓகேவா? அந்த ஒன்பது பேரா மாறும்பொழுது ஏற்கனவே ஐந்து நாடுகள் இருந்தது, கூட எத்தனை நாடுகளை புதிய உறுப்பினர் நாடுகளாக சேர்த்திருக்கிறது? நாலு. அந்த உறுப்பினர் நாடுகள் யார் யாரு அப்படின்னா ஒருத்தர் யுஏஇ, யுனைடெட் அரேப் எமிரேட்ஸ், ரெண்டாவது எகிப்து, ரெண்டாவது யாரு? எகிப்து, எகிப்து. மூணாவது யாருன்னு பாத்தீங்கன்னா எத்தியோப்பியா. மூணாவது யாரு? எத்தியோப்பியா. நாலாவது யாருன்னு பாத்தீங்கன்னா ஈரான். நாலாவது யாரு? ஈரான். அப்ப ஈரான், எத்தியோப்பியா, எகிப்து, யுஏஇ இவங்க நாலு பேர் தான் புதுசா சேர்த்திருக்காங்க. அப்ப ஆன்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா சி ஆப்ஷன். ஒன்பது புதிய உறுப்பினர்கள் நாடுகள், புதிதாக அட்மிட் செய்யப்பட்டது வந்து ஈரான். ஓகேவா? சரி, அடுத்த கேள்வி என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஐந்தாவது கேள்வி வந்து ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொடுத்திருக்காங்க. India's fifteenth president was Srimati Draupadi Murmu and she was elected indirectly by Rajya Sabha members only அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அதாவது இந்தியாவினுடைய பதினைந்தாவது பிரசிடென்ட் தான் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் தான் ஸ்ரீமதி திரௌபதி முர்மு ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரி.
கொஸ்டினை முழுசா படிக்காம சரின்னுலாம் சொல்லக்கூடாது இல்ல. நான் வந்து என்ன பண்ணேன், திரௌபதி முர்மு அவர்கள் இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசுத் தலைவர்னா சரி, ஆனா கொஸ்டின் முழுசா படிங்க. மேலும் இவர் மறைமுக தேர்தல் மூலம் மாநிலங்களவை உறுப்பினர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார். இங்கதான் அவங்க வச்சிருக்க சின்ன ட்விஸ்டே இருக்கு. இந்தியாவினுடைய பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, அதுல எந்த மாற்றமும் இல்லை, அது சரியான கூற்று. மேலும் அவர் மறைமுக தேர்தலின் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஆனா ஆமா, ஒரு குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? நேரடி தேர்தலா? நம்ம போய் மக்கள் எல்லாம் நின்று ஓட்டு போட்டு இவங்க தான் எனக்கு குடியரசுத் தலைவரா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்தோமா? கிடையாது. அவங்கள மறைமுக தேர்தல் மூலமா தான் தேர்ந்தெடுப்பாங்க, அதுவும் சரி. ஆனா அவங்க அதுக்கு அடுத்து கொடுத்திருக்கக்கூடிய பாயிண்ட பாருங்க, மாநிலங்களவை உறுப்பினர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார். இந்த மட்டுமே, இந்த ஒன்லி, இந்த மாதிரி வார்த்தைலாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கும் இருக்கு. ராஜ்யசபானா யார்? மாநிலங்களவை உறுப்பினர்கள். அதே மாதிரி லோக்சபா உறுப்பினர்களுக்கும் இருக்கு. லோக்சபா யார்? மக்களவை உறுப்பினர்கள். அது மட்டும் இல்லாம அந்தந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய கன்சர்ன் எம்எல்ஏஸ்க்கும் இருக்கு. நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்புற எம்எல்ஏஸ்க்குமே இருக்கு, யார் வரணுன்றதை முடிவு பண்றதுக்கு, குடியரசுத் தலைவர் வரணுன்றதை முடிவு பண்றதுக்கு. இந்த மாதிரி எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கும் போது இவங்க வந்து மாநிலங்களவை உறுப்பினர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்னு சொல்றது வந்து சரியானது கிடையாது. அது மிகவும் தவறான ஒரு கூற்று. அப்போ இந்தியாவின் குடியரசுத் தலைவர் பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சரி, அவர் மறைமுக தேர்தலின் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் சரி. ஆனா அவர் ராஜ்யசபா உறுப்பினர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படவில்லை, லோக்சபா உறுப்பினர்களால் கூட தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்ப அந்த கூற்று தவறு, முதல் கூற்று தவறு. வாக்கியம் ரெண்டு, ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சரி, ஆமா, January twenty five is the national voters day, correct தான். ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி இருபத்தஞ்சு நேஷனல் ஓட்டர்ஸ் டே. அப்ப ஜனவரி இருபத்தி நாலு என்ன? பெண் குழந்தைகள் தினம், தேசிய பெண் குழந்தைகள் தினம், நேஷனல் கேர்ள் சைல்ட் டே. ஓகேவா? பெண் குழந்தை தினம், தேசிய பெண் குழந்தை தினம், நேஷனல் கேர்ள் சைல்ட் டேன்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு நேஷனல் தெரியுது இல்ல? இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, ஸ்டேட்டோடைய கேர்ள் சைல்டு டே. தமிழகத்துல ஸ்டேட் கேர்ள் சைல்டு டேன்னு இருக்கு. இது வந்து நமக்கு ஒரு முக்கியமான ஒருத்தருடைய பிறந்த நாள் தான். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் ஆனா பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர். அப்ப ரெண்டுமே பாருங்களேன், இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலு தேசிய குழந்தைகள் பெண் குழந்தைகள் தினம், மாநில பெண் குழந்தைகள் தினம் வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு. ஞாபகம் வச்சுக்கலாம்ல? ஸோ ஈஸி தானே. அப்ப இந்த கேள்விக்கு பதில் என்ன? இரண்டாவது கூற்று சரி, முதல் கூற்று தவறு. ஆன்சர் வந்து வாக்கியம் ஒன்று தவறு, ரெண்டு சரி. இந்த ஆன்சர் டி ஆப்ஷன். ஓகேவா? D option. Statement one is incorrect, two correct அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஆறாவது கேள்வி ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்திருக்காங்க. The fifth edition of Khelo India Games was twenty twenty-four held in the state of Tamil Nadu. Super. Correct. Khelo India விளையாட்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்தாவது பதிப்பு தமிழ்நாட்டில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா சரின்னு சொல்றதுக்கு பதிலா இதை நான் தப்புன்னு சொல்லுவேன். ஏன் காரணம் அப்படின்னா, சோ அவசரம் அவசரம் அழிவை தான் தரும் அப்படின்னு நான் ஆல்ரெடி நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே என்ன தெரியுமா படிச்சிருப்பாங்க, கேலோ இந்தியா விளையாட்டுகள் இப்படி சொல்லியிருப்பாங்க, கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க, K I Y K I Y G அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விளையாட்டுகள் வந்து ரீசெண்டா தமிழ்நாட்டில தான் நடைபெற்றது, கரெக்ட் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டில் தான் நடைபெற்றது. ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரையும் தமிழகத்துல எங்கெங்கெல்லாம் நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர். ஸோ இந்த நான்கு இடங்கள்ல தான் கிட்டத்தட்ட இந்தியாவிலிருந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஐயாயிரத்தி அறுநூறு அத்லெட்ஸுக்கு இந்த போட்டி நடந்தது, தமிழ்நாட்டில் நடந்தது. ஆனா அவங்க கேள்வியில சின்ன ஒரு வார்த்தையில தான் ட்விஸ்டே வச்சிருக்காங்க. நடந்தது ஐந்தாவது பதிப்பல்ல, ஆறாவது படிப்பு. ஐந்து கிடையாது, ஆறாவது கேலோ இந்தியா கேம்ஸ். அப்ப முதல் கூற்று தவறு. அப்ப தமிழ்நாட்டுல தான் கேலோ இந்தியா கேம்ஸ் நடந்துச்சுன்னு தெரிஞ்ச எனக்கு அது எத்தனையாவது பதிப்புன்றதை படிக்க மறந்துடுது. ஆனா நடந்தது ஐந்தாவது பதிப்பு இல்லை, எத்தனையாவது பதிப்பு? ஆறாவது பதிப்பு. அப்ப ஃபர்ஸ்ட் தப்பு. ரெண்டாவது, the mascot of twenty twenty four Khelo India Youth Games twenty twenty four is Veeramangai Velu Nachiyar. Khelo India இளைஞர் விளையாட்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சின்ன வீரமங்கை வேலு நாச்சியார். சரி, ஆமாம். இந்த வருஷத்துக்கான மோட்டோ வந்து அந்த மேஸ்கெட் வந்து என்னன்னு கொடுத்திருந்தாங்க, தமிழகத்துல நடக்கிறதுனால தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண் வீரரை தான் கொடுத்திருந்தாங்க, வீரமங்கை வேலு நாச்சியார். இது சரி. அப்ப இதுக்கும் ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா statement one is incorrect, statement two வந்து கரெக்ட். ஓகேவா? சரியா போச்சு. சரி, ஐயாயிரத்தி அறுநூறு அத்லெட்ஸ் பயன்பெற்றாங்க, தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு, இந்த நான்கு மாவட்ட மாநில மாவட்டத்துல தான் நடந்துச்சு. யார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணாங்க, எந்த ஸ்டேட் அப்படின்னு பார்க்கும்போது முதல் பரிசை வின் பண்ணது வந்து மகாராஷ்டிரா. முதல் பரிசை வின் பண்ணது மகாராஷ்டிரா. ரெண்டாவது நம்ம தான் ஓஸ்ட் கண் ஓஸ்ட் ஸ்டேட்னு சொல்லுவோம்ல, ஒஸ்ட் ஸ்டேட் இல்லாம ஓஸ்ட் ஓஸ்ட் பண்ணோம்ல நம்ம தானே, நம்ம தான், நம்ம தமிழ்நாடு ரெண்டாவது. மூன்றாவது இடம் வந்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹரியானா கிடைச்சிச்சு. மூணாவது இடம் யாருக்கு? ஹரியானா. இப்பதான் ஹரியானாவை பத்தி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் சொன்னேன். என்ன சொன்னேன்? சுல்தான்பூர் பேர்ட் சாங்சுரி இருக்குன்னு சொன்னேன். ஓகேவா? அப்ப Maharashtra first place, Tamil Nadu second place, Haryana third place. So Khelo India game நடைபெற்றது எத்தனாவது எடிஷன்? அஞ்சாவது எடிஷன். எங்க நடந்துச்சு? தமிழ்நாட்டுல நடந்துச்சு. மேஸ்கட் என்ன? மேஸ்கட் வீரமங்கை வேலுநாச்சியார். ஏழாவது question, which is the strongest currency in the world? உலகின் வலிமை வாய்ந்த நாணயம் அல்லது பணம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. வலிமை வாய்ந்த அப்படின்னா தூக்கத்துக்கு கஷ்டமா இருக்கா? ஐயோ இந்த பணத்தை தூக்கத்துக்கு கஷ்டமா இல்லையே. பணம் மட்டும் தான் எவ்வளவு வெயிட்டா இருந்தாலும் மனுஷன் என்ன பண்ணுவான்? தூக்கி வச்சுப்பான். ஸோ பணம் வந்து அந்த பேசஸ்ல வலிமையானதுன்னு சொல்லல. ஒரு அந்த நாட்டினுடைய ஒரு ரூபாயினுடைய மதிப்பு இந்திய ரூபாயில எவ்வளவு அளவுல இருந்தாலும் அந்தந்த நாட்டுல வந்து மாறும் இல்லை டிஃப்ரெண்டா, அதனுடைய மதிப்புகள் உயரும் பொழுது அதை வந்து வலிமையான நாணயம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் பெரும்பாலும் இந்த கொஸ்டின் படிச்சோடனே ஏ அமெரிக்கா தாண்டா உலகையே ஆள்றான், அப்ப அவனுடைய டாலர் தாண்டா அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதை போட்டீங்க அப்படின்னா answer is very wrong. It's a wrong, not correct answer. American dollar கிடையாது. அப்ப என்ன சார், நான் நான் இந்தியா யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவில் அமெரிக்காவினுடைய ஒரு டாலர் அமெரிக்காவினுடைய ஒரு டாலர் மதிப்பு எண்பத்தி ரெண்டு ரூபா தான் இந்திய ரூபாயின் மதிப்பில், எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு தான் இருக்கும். அப்ப அதை விடவும் வலிமையான ஒரு நாணயமோ ஒரு பணமோ இருக்கு உலகத்துல அப்படின்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா குவைத் தினார். ஒரு டினார் வந்து இந்திய ரூபாயின் மதிப்பில வந்து எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா புள்ளி சம்திங், இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருக்கு.
அப்போ உலகினுடைய மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் கரன்சி, வலிமை வாய்ந்த நாணயம்னு நம்ம அழைக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா குவைத்தி தினார். ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி, Which city in Uttar Pradesh will be developed as first artificial intelligence city of India ன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எந்த நகரில் இந்தியாவின் முதல் செயற்கை, இது செயற்கைன்னு வந்துருக்கு, செயற்கை நுண்ணறிவு நகரமாக உருவாக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அப்போ ஒரு முக்கியமா இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு சிட்டியவே மாத்தி அமைக்க போறாங்க. போத் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், அது எல்லாமே ஆகட்டும், என்விரான்மெண்ட் எக்கோசிஸ்டம் ஆகட்டும், எல்லாத்துலயுமே ஒரு ஏஐ வந்து தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தலாம், அந்த சிட்டியை வந்து ஒரு ஏஐ நகரமா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதை ஆரம்பிச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா, லக் இருக்குல்ல அவங்களுக்கு தான். ஆ லக் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. ஸோ லக்னோ. ஓகேவா? ஸோ ஏஐ நகரமா மாத்துறதுக்கு அவங்களுக்கு கிடைச்ச ஒரு லக் இருக்கு. ஸோ லக்னோ. ஓகே, அடுத்து ஒன்பதாவது கேள்வி ஸ்டேட்மெண்ட் டைப்ல தான் கொடுத்துருக்கேன். Panama Canal connects Atlantic Ocean and Pacific Ocean. Panama கால்வாயானது அட்லாண்டிக் பெருங்கடலையும் மற்றும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறதான. ஆமா, இந்த பனாமா கால்வாய் தான் இருக்கக்கூடிய பெருங்கடல்களான அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடலை இணைக்கிறது. இது மிகவும் சரி, எந்த தவறுமான எந்த ட்விஸ்டான வேர்ட்ஸுமே அதில் நாங்கள் வைக்க கிடையாது. கரெக்ட். பனாமா கால்வாய் அட்லாண்டிக் பெருங்கடலையும் இணைக்கிறது, பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறது. ஆனா எதுக்காக அதை போயிட்டு கரண்ட் அஃபேர்ஸ்ல கொடுத்துருக்கான் யோசிச்சிங்களா? ஏன்னா பனாமா கால்வாய் வந்து ஒரு முக்கியமான கடல் போக்குவரத்து உள்ள ஒரு கால்வாய், கடல் போக்குவரத்துன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆனா வறட்சியின் காரணமாக அங்க நீர்நிலைகள் பாதிப்பு இருக்கு. ஓகேவா? வறட்சியின் காரணமாக அங்க தண்ணியிலே பாதிப்பு இருக்கு. இப்போ போயிட்டு கடல் போக்குவரத்துலாம் நடத்த முடியாது, ஸோ கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வந்தவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்க கடல் போக்குவரத்து அந்த பனாமா கால்வாய் மூலமா நடக்கக்கூடியது. அதனால என்ன ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல பொருளாதார அழிவுகள், அதாவது பொருளாதார தட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது நடக்க போகுது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் பனாமா கால்வாய் வந்து இடம் பெற்று இருக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல. அப்ப பனாமா கால்வாய் என்பது எந்தெந்த இரு கடல்களை கட கட சாரி கனெக்ட் பண்ண போகுது, அட்லாண்டிக் அண்ட் பசிபிக் பெருங்க ஓஷன். அது வழியா கடல் போக்குவரத்து இருக்கு. இனிமேல் அது குறைச்சிக்க போறாங்க. That's it. அடுத்தது, நிலவிற்கு சென்ற ஐந்தாவது நாடு என்ற பெயரை ஜப்பான் அதன் ஸ்லிம் திட்டத்தின் மூலம் செயல்படுத்தியுள்ளது. ஆமாம், நிலவிற்கு சென்ற நாடுகளுடைய பட்டியலில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள் இடம்பெற்றுள்ளது. ரஷ்யா, நம்ம, ஓகேவா, சீனா, இந்த மாதிரி நிறைய நாடுகள் இடம்பெற்றிருக்கு. இதுல ஐந்தாவது உறுப்பு நாடா வந்து யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜப்பான் வந்து வந்திருக்கு. ஸோ அவங்களுடைய ஸ்லிம் திட்டம் அப்படின்னு சொல்றதுதான் இது வந்து. I think smart lander, இதனுடைய விரி விரிவாக்கம் smart lander for investigating moon, smart lander for investigating moon, I E L S M, அதுதான் ஸ்லிம். ஓகேவா, விரிவாக்கம். யார் இதை அனுப்பிச்சதுன்னா ஜப்பானில் இருக்கக்கூடிய ஜாக்சா. ஜப்பான், இது படிச்சிருப்பீங்க நீங்களே, உங்களுடைய ஸ்கூல் புக்ல கூட இருக்கும். ஜப்பான் ஏரோஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ஏஜென்சி.
ஓகேவா? நமக்கு நாசா, இஸ்ரோ இதெல்லாம் தெரியும்ல. அந்த மாதிரி ஜப்பான்ல இருக்கிறது ஜாக்சான்னு சொல்லுவாங்க, ஜப்பான் ஏரோஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய இது. இதுதான் smart lander for investigating moon. மூனை ஆராய்வதற்காக ஒரு ஸ்மார்ட் லேண்டர் அனுப்பியிருக்காங்க. ஸோ அதுதான் ஸ்லிம் திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக நிலவில் கால் பதித்த ஒரு ஐந்தாவது நாடு என்ற பெருமையை ஜப்பான் பெற்றுள்ளது என்றால் இதுவுமே சரி. அப்ப ரெண்டு கூற்று வாக்கியங்களுமே சரி. வாக்கியம் ஒன்று மற்றும் ரெண்டு சரி. Both statements are correct. Okay, சரி. அப்பச்சா last and final question of this session. Current affairs இன்ட்ரெஸ்டா போதா? ஓகே, லாஸ்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு எக்கனாமிக்ஸ் வச்சிருக்கேன். Arvind Panagariya is recently appointed as the chairman of the sixteenth Finance Commission அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அரவிந்த் பனகாரியா என்பவர் தான் நிதி ஆணைய பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக அரவிந்த் பனகாரியா அவர்கள் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளாரா? ஆமாம், கரெக்ட் தான். பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக, ஓகேவா, அரவிந்த் பனகாரியா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். டைரக்ட் கொஸ்டினா கூட இதுக்கப்புறம் உனக்கு கேட்கலாம், விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பதினஞ்சு கேட்பான். அப்போனா பதினைந்தாவது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இப்ப பதினாறாவது தெரியுதுன்னா முன்னாடி யாரு இருந்தாங்கன்னு கேட்பான். என் கே சிங். யாரு? என் கே சிங் அவர்கள் தான் பிப்டீன்த் பினான்ஸ் கமிஷனுடைய ஹெட். அரவிந்த் பனகாரியா யார் இருந்தார், இதுக்கு முன்னாடி நிதி ஆயோக்ல என்ன பதவியில இருந்தார், அதுக்கப்புறம் எப்படி மாறினாருன்ற விஷயத்துல பார்த்து படிச்சு வச்சுக்கோங்க கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. ஆனா அரவிந்த் பனகாரியா அவர்கள் தான் பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர். அதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து என் கே சிங் இப்போதைக்கு இருந்தவர். ஓகேவா? சோ முதல் கூற்று வந்து சரி, வாக்கியம் சரி. இரண்டாவது வாக்கியம், சூரியகுமார் யாதவ் மற்றும் விராட் கோலி ஆகியோர் முறையே ஐசிசி ஆடவர் ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி கிரிக்கெட்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருதுகளை பெற்றுள்ளனர். அவசரம், Suryakumar Yadav and Virat Kohli are won I C C men's O D I and T twenty cricketer of the year twenty twenty three respectively. எல்லாரும் பார்த்த உடனே சூரியகுமார் யாதவ் தான் வின் பண்ணிருப்பாரு, கோலி தான் வின் பண்ணிருப்பாங்க. ஆமா, வின் பண்ணது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சரின்னு போட்டுருவீங்க. ஏன்னா முதல் கூற்றே சரின்னு சொல்லிட்டீங்களா, ரெண்டாவது சரின்னு போட்டிருப்பீங்க. ஏன்னா ரெண்டாவது தப்பு. இவங்க ரெண்டு பேரும் தான் வின் பண்ணாங்க. ஆனா சூரியகுமார் யாதவ் யாரு? டி டுவெண்ட்டிக்கு வின் பண்ணாரு. விராட் கோலி எதுக்கு வின் பண்ணாரு? ஓடிஐ, ஒன் டே இன்டர்நேஷனல், ஒரு நாள் போட்டிக்கு வின் பண்ணாரு. அப்ப ஆனா மாத்தி கொடுத்திருக்காங்க. முதல்ல கொடுக்கப்பட்டது ஓடிஐ, ரெண்டாவதா கொடுக்கப்பட்டது டி டுவெண்ட்டி. அப்ப மாத்தி கொடுத்திருக்காங்க. டி டுவெண்ட்டியை கோலிக்கும் ஓடிஐய சூரியகுமாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வார்த்தை இருக்குல்ல, ரெஸ்பெக்டிவ்லி, முறையே அப்படின்ற வார்த்தை இருக்கு பாரு, அது தப்பு. அப்போ சூரியகுமார் யாதவ் டி டுவெண்ட்டிக்கும் கோலி அவர்கள் வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஓடிஐக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்ப இது தப்பு. அப்ப ஆன்சர் வந்து statement one is correct and two is wrong. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். புரிஞ்சுச்சா? வாக்கியம் ஒன்று சரி, இரண்டாவது வாக்கியம் தவறு. புரிஞ்சுச்சா? இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் இன்ட்ரெஸ்டா போச்சா? ஓரளவுக்கு நிறைய விஷயங்களை கத்துட்டு இருப்போம் நம்புறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நாங்களும் வீடியோ போட ரெடியா இருக்கோம். Thank you.